வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடலுக்கு நடுவில் ஒரு நவக்கிரக கோவில் தேவிப்பட்டினத்தில் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா கடலுக்கு நடுவில் இருக்க நவக்கிரக கோவில். ஸோ உள்ளே இறங்கி சில பேர் தண்ணியில் நனைஞ்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க, பார்க்குறீங்க. ஸோ இதான் வந்து கடலுக்கு நடுவில் இருக்க நவக்கிரக கோவில் தேவிப்பட்டினம். கடலுக்கு நடுவுலலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரம் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லாம் சொல்லலாம். ஓப்பனிங்கில் தப்பாக சொல்லிட்டேன் நான், வச்சுருக்கேன். இதுதான் கடலுக்கு நடுவில் இருக்க இந்த நவக்கிரக தோஷம் உள்ளவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே பரிகாரம் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா தெரியும், போர்டை நான் காட்டல. ஸோ அது நவக்கிரக தோஷம் உள்ளவங்க இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே நவக்கிரக தோஷம் ஒவ்வொரு இதுக்கும் போட்டிருக்காங்க நிறையா. ஸோ எல்லாம் விலகி போயிடும் உங்களுக்கு. பாருங்கள், அதிகம் பேச முடியல, சளி பிடிச்சிருக்கு. ஸோ இதான் கடலோடு சேர்த்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் போட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இறங்கி நம்ம நார்மலாக கோவிலுக்கு வந்தால் நவக்கிரகம் சுற்றுவோம்ல, அந்த மாதிரி இங்கேயும் தண்ணிக்குள்ளே இறங்கி சுற்றுறாங்க. ரொம்பவே நான் வந்து தேவிப்பட்டினம்னு கேள்விப்பட்டேன்.
வாங்க, பகுதிரம் சார் மொபைல்.